போடா. அவங்க தான் வேணும். அங்க பேன் பண்ணும்போது நீங்க ஆக்ட் பண்ணணும். ஓவர் ஆக்ட் பண்ணாதீங்க.
சம்மந்தப்பட்ட
இப்படி இல்ல கத்தணும் முன்னாடி.
வாங்க வாங்க சார், சாப்பாடு இங்கேயே வச்சிருங்க சார்.
இரு இரு, இரு சார், ரெடியா இருங்க.
சார் Sir sir. Tissue.
Sir கை வரைக்கும் தெரியும்.
இல்ல, ஆமா, உங்க ஃபேஸ் லைட்டா வருது.
கேமரா டவுன் சார். நல்லா ஒயிட் வரீங்க சார். ஏன் அதே மாதிரி தம்பி, நீங்க நல்லா டீட்டெயில்ஸ் காட்டு எனக்கு. அங்க கிம்பல்
சார்.
டைட்டா வச்சிடாத, நல்லா டீட்டெயில் தெரியட்டும்.
ஒயிட்டாக தான் வச்சிருக்கேன்.
ரெடி சரவணா, சவுண்ட் கேட்கறதெல்லாம் அங்க என்ன?
தம்பி, இலை வரைக்கும் வரணும்.
அதான் சரி, ரெடி போலாம். மகேஷ், மித்ரா, உங்களுக்கு சவுண்ட் கேட்கறது முத்துக்குமார். ப்ரொடக்ஷன் சேலரின்னு பெரிய ப்ரெஷர்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இந்த ட்ரிப் எனக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கு. சிட்டில ஒரே மாதிரியான ரொட்டீன் லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அன்பு. அது முதலாளியா இருந்தாலும் சரி, தொழிலாளி இருந்தாலும் சரி, எல்லாரும் லைட்டா கவனிக்கலாம். ஆனா இங்க பாருங்க, எங்கேயோ தூரத்துல கேட்கிற பேர்ட் சவுண்டு, ஏசியோ ஃபேனோ இல்லாத ஒரு இயற்கை காத்து, பூச்சிங்களோட சத்தத்துல இருந்து தூரத்துல இருக்க அருவியோட சத்தம் வரைக்கும் ஆழமா கேக்குது. இன்னும் டீப்பா காது வச்சு கேட்டீங்கன்னா நம்மளோட இதயத்தோட சத்தம் வரைக்கும் கேட்கும் போல இருக்கு. இங்க எந்த பரபரப்பும் இல்ல, யார் முகத்துல.